போதுமா? ம், விறகு அடுப்பில் தீயே எரியலை.
கொடரக்காது.
இல்லை பார்த்தீங்களாடா, செல்ல பார்த்தீங்களாடா?
எப்பா இங்க கொடுத்தது ஆஃப் ஆகி கொடுத்துட்டு வாடா.
இந்த டிவி பார்த்தீங்க, பிச்சு புள்ளி மாதிரி சூடு.
அட வாங்கினதா?
எழுதுறதுக்காக வாங்கியிருக்கேன். இது போட வேண்டாமா?
தக்காளி தான் மொதல் வதக்கணும்.
யோ, வெங்காயம் தான் போடணும்.
அடுத்த வெங்காயத்தை தான் சொல்கிறேன்.
வெங்காயத்தை போடுங்க.
பெரு பெருசாக இருக்குங்கள
என்னவா?
மொத்தம் நல்லா வதங்க வேவாமா. பொடி பொடியாக நறுக்காம
யோ, பெருசு பெருசாக நீள நீளமாக கட் பண்ணாதான் ஏன் நல்லா இருக்கேன். சமையல்காரர் முகத்தை காமிக்கவா? நல்லாவே இல்லை. தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்க்குறோம். எங்கள் வீட்டுக்காரர் திட்டிகிட்டு இருக்காரு, குட்டி வந்து சும்மா இருக்கு, ஏற பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சமைச்சிட்டு தாங்க அடுத்த வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு நான் வீடியோ எடுத்துக்கிட்டே நான் வந்து ஒவ்வொன்றா இது பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, அடுத்து வந்து பட்டை, சோம்பு, கசகசா எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு தேவையான அளவு சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து மல்லித்தழை, புதினா, நெக்ஸ்ட்டு வந்துட்டு தக்காளி சேர்த்து ஃப்ரை பண்ணுறோம்.
வெங்காயம் நல்லா வதக்கணும். போய்
குக்கரில் வந்துட்டு கம்மியாக தான் சாப்பாடு வைக்க முடியும். அதனால் வந்துட்டு விறகடுப்புலேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தார் சண்டேனால். அதனால் வந்துட்டு இதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னால் வீடியோ எடுக்கவே முடியல, அந்தளவுக்கு அனலாக இருக்குது. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து புதினா, மல்லித்தழை. புதினா வந்துட்டு ஒரு 2 நாள் ஆயிடுச்சு, அதனால் ஒரு மாதிரி இருக்கும். சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு கழுவி தான் வச்சுருக்கேன், கட் பண்ணி. நல்லா சிகப்பாக வகுந்துருச்சு.
டேய் பப்பி ரெகுலர்.
செஃப் வந்து பனியனோட இருக்காரு, பரவாயில்லையா? நான் போட்டிருக்கிறது அரிசி வந்து எடுத்திருக்கிறது வந்து அரைப்படி அரிசியும் கொஞ்சம் சேர்த்தும் எடுத்திருக்கேன்.
வெங்காயம் நல்லா செவக்க சுருளை வதங்கின பின்னாடி தான் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். பார்த்துக்கோங்க. தீ வந்து எந்த அளவுக்கு எரியுதோ அந்த அளவுக்கு. ரொம்ப மடமடன்னு எரிச்சா கருகிரும். நல்ல 1/4 கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். பிராய்லர் சிக்கன் தான். நல்லா வெட்டிட்டு க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம். ரொம்ப எலும்பெல்லாம் எடுத்துக்கல, கறியாக தான் எடுத்திருக்கேன். சதக்கறியாக ஒரு 2-3 பீஸ் மட்டும்தான் எலும்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு அலசு அலசி வச்சுருக்கேன். அரைப்படி அரிசிக்கு 1/4 கிலோ எடுத்திருக்கேன் கறி. இன்னும் 1/4 கிலோ வச்சுருக்கோம். அதை வந்து பொரியல் பண்ணிக்கலான்னு.
தண்ணியை இருத்து தான் ஊற்றணுமா?
எப்படி வேகணும்ல உப்பு, சிக்கன் பொடி, ஆச்சி பிரியாணி பொடி, அடுத்து மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு கறிக்கு. அதை கொஞ்ச நேரம் வந்து வேக விட போகிறோம். அதுக்காக தான். இதோ பாருங்கள் எவ்வளோ யம்மியாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
இப்போ பழைய தயிர்
இப்போ ஊற்றுனதுங்க,
இப்படியா இருக்கு?
வீட்டில் ஊற்றி வச்சதுங்க.
இப்போதான் அது வாங்கிறேன்.
எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னேன்.
நீ போடுறப்ப தான் ஸ்டார்ட்டே பண்ணாங்கம்மா.
கிண்டுனேன்னா உடஞ்சி போயிடும்.
என்னப்பா நீ வாட்டுக்கு போட்டு இது பண்ணிக்கிருக்க, பார்த்துக்கிட்டுப்பா உடஞ்சி வாங்க. பா நீ வாட்டுக்கு எடுத்தியே
இந்த பாத்திரத்தில் 2 மடங்கு தண்ணி.
கிண்டுப்பா.
கூடலூர்
அப்புறம் மண்ணா.
கூட மேல கூட வச்சு கூடலூர்
அப்ப நான்
பண்ணா அண்ணனை குட்டின்னு
ம்.
தேங்க தேங்க தேங்க. அப்ப வீடியோ எடுக்கலாமா? கொடு கொடு.
உப்பு அடிக்கிறவா? இதுதான் ஃபைனல் வியூ. இதுதான் ஃபைனல் வியூவு. இப்போ வந்துட்டு தம் போட போகிறேன். கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதுக்கு மேலே வந்துட்டு இது பண்ண போகிறேன். ஃபைனலாக வந்து தம் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க.
எங்க ஊகணும்.
இதுதான் ஃபைனல் வியூ. இதுதான் ஃபைனல் வியூவு. இப்போ வந்துட்டு தம் போட போகிறேன். கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதுக்கு மேலே வந்துட்டு இது பண்ண போகிறேன்.
அப்பா
output நல்லா இருக்கு.